Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மனோஜ் வந்து அவர் வாயிலேருந்தே ஒத்துக்கிட்டார். ஆமாம், நான் தான் எடுத்தேன் உன் பொண்டாட்டி நகையை, நான் தான் எடுத்து விற்கிறதுக்கு எடுத்துகிட்டு போனேன், நான் அடவு வைக்க போனேன், பணம் பத்தாது கொடுக்க மாட்டேன் அவ்வளோதுன்னு நாங்கள் விற்றுட்டேன், இப்போ என்ன பண்ணுங்கிறன்ட்டார். உடனே என்னன்னாக்கா ஆளாளுக்கு கேள்வி கேட்குறாங்க. நம்ம மீனாவும் கேட்குறாங்க அவங்க மாமியாரை. அவர் மனோஜ் என்ன பண்ணார், தான் மாட்டினதும் இல்லாமல் அவங்க அம்மாவே மாட்டி விட்டார். எப்படி சொல்கிறாருன்னா வந்துட்டு நான் பணத்தை நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அம்மாகிட்ட வந்து அழுதேன். அம்மா வந்து என்ன பண்ணாங்க, என்கிட்ட வேறு நகை பணம் எதுவும் இல்லை, மீனாவோட நகை தான் இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட மீனாவோட நகையை எடுத்து கொடுத்தாங்க. அதை தான் எடுத்துகிட்டு போய் நகை கடையில் எடுத்துகிட்டு போய் அடவு வைக்க பார்த்தேன். அடவு வைக்கிறப்ப அவ்வளோ பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, விற்றுட்டேன் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டாரு. முத்து வாயடிச்சு நிற்கிறாரு. அண்ணாமலை அதை தாண்டி அப்படியே நிற்கிறாரு, அதிர்ச்சியில் நிற்கிறாரு. ஸ்ருதி வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அன்றைக்கி நான் நகை கடையிலேருந்து பேசுகிற மாதிரி நான் ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணிச்சேன், அது நான் தான். அன்றைக்கி கூட உண்மையை ஒத்துக்கவே இல்லையே, நீங்கள் பயங்கரமாக சமாளிச்சிங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் உண்மையை ஒத்துக்கிறீங்க அப்படின்ட்டு. மீனா வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நகையை எடுத்து மறைச்சிங்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல, ஆனால் எங்கள் அம்மா மேலே தூக்கி பழியை போட்டிங்க பார்த்தீங்களா, எங்கள் அம்மா வந்து கவரிங் நகையை தான் போட்டு அனுப்புனாங்கன்னு, அதை தான் கஷ்டமாக இருக்குது, தாங்க முடியல என்னாலங்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, மனோஜை கூப்பிட்டு பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் முத்து ரெண்டு அடி அடிச்சிடுறாரு கன்னத்தில். அதை வந்து உடனே ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, என்ன ஆளாளுக்கு என் புருஷனை போட்டு அடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவர் ஏதோ பணம் நஷ்டமாயிடுச்சு, அதனால் வந்துட்டு வேறு வழி தெரியாமல் அந்த நகையை எடுத்து வச்சுட்டு அடமானம் வச்சுட்டாரு, விற்றுட்டாரு, இப்போ என்ன அதுக்கு அப்படின்ட்டு. என்ன ரோஹிணி இவ்வளோ அசால்ட்டாக கேட்குறீங்க, அப்போ அசால்ட்டாக சொல்கிறீங்க, அதுக்கு என்ன பிரச்சனை இப்போன்னு கேட்குறீங்க, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளார இருந்து ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சிக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு வந்துட்டு நம்ம மீனா கேட்குறாங்க. அப்போ நகை தான் உங்களுக்கு பிரச்சனையா மீனா அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாம் நகை தான் முக்கியம், அவள் வந்துட்டு சொன்னால் வந்துட்டு நீ ஏழை வீட்டு பொண்ணை கட்டியிருக்க, நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணான்ல உன் புருஷன், என் பொண்டாட்டி நகையை எடுத்து என்னத்துக்கு விற்றான், உன் நகையை எடுத்துருக்க வேண்டியதானே, என் நகையை என் பொண்டாட்டி நகையை எதுக்கு விற்றான், அதுக்கு பதில் தெரிஞ்சாகணும்லன்னு சொல்லி கேட்குறாங்க. மாற்றி மாற்றி கேட்குறாங்க, பேசுகிறாங்க, அடிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. கடைசியாக என்னன்னா விஜயா என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல நிற்கிறதுக்கு அசிங்கம், ஆளாளுக்கு கேள்வி கேட்குறாங்களேன்னு நின்றுக்கிட்டு இருக்காங்க பதில் சொல்ல முடியாமல். நம்ம அண்ணாமலை சொல்கிறாரு, எல்லாத்துக்கும் காரணம் இவ தான், இவ்வளோதையும் பண்ணிவிட்டு எங்கள் அம்மா மேலே தூக்கி பழிய போட்டா, எங்கள் அம்மா கவரிங் நகையை கொண்டாந்து கொடுத்தாங்கன்னு மீனாவோட அம்மா மேலே தூக்கி பழிய போட்டா, இவ்வளோதையும் பண்ணிவிட்டு நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தா. இப்போ என்னன்னாக்கா இவன் கெட்டு போய் குட்டிச்சோரம் ஆகி இந்த மனோஜ் நிற்கிறானா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவ தான், இவளோட ஜெராக்ஸு தான் இவன். இவ உடம்புல ஓடுறது கிரிமினல் ரத்தம் அப்படியே இவ உடம்புல ஓடுது, அப்படியே சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, இவளை தான் அடிக்கணும்னு கையை ஓங்குறாரு விஜயாவை. அதுக்குள்ளே முத்து வந்து தடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டாக்கா, இனிமேல் உன்கிட்ட சாவறது வரைக்கும் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன், உங்ககிட்ட பேச மாட்டேன், என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அப்போ நான் தான் உங்களுக்கு பிரச்சனையா? அப்போ நான் என்ன தானே எல்லாருக்கும் பிடிக்கல, அப்போ என்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்கல்ல? நான் வந்து நம்ம பிள்ளைக்காக நான் வந்து நம்ம புள்ள கஷ்டப்பட்டு நஷ்டமாகி வந்து நிற்கிறானேன்ட்டு வேறு வழி தெரியாமல் நான் அந்த நகையை எடுத்து கொடுத்தேன். நீங்கள் வந்து அந்த நம்ம பிள்ளையோட கஷ்டம் உங்களுக்கு புரியல, அவளோட நகையை எடுத்து விற்றுட்டேன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு அவளுக்கு கண்டவளுக்கு எதுக்கு என்னை வச்சு அசிங்கப்படுத்துறீங்கல்ல நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் கதவை தாப்பா போட்டுக்கிட்டாங்க. கதவு தாப்பா போட்டோன்னா மாற்றி மாற்றி மனோஜி, ரோஹிணி, ரவி எல்லாம் போய் கூப்பிட்றாங்க, கதவை தட்டுறாங்க. ஆனால் முத்துவும் மீனாவும் போகலை. மீனா போய் ஏங்க நீங்கள் போய் கதவை தட்டுங்க அப்படின்னோடனே, அட சும்மா இரு மீனா, நீ வேற, மனோஜியும் ரவியும் தான் அவங்களுக்கு பிடிக்கும், அவங்க போய் கூப்பிட்டே அவங்க வெளியில் வரல, நான் போய் கூப்பிட்டா வெளியில் வந்துடுவாங்களா, கம்முன்னு இரு, நம்ம போனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வெளியில் வரமாட்டாங்க அப்படின்னு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா மீனா வந்து ஏங்க என்னங்க அப்படியே அமைதியாக நிற்கிறீங்க, அவங்க போயிட்டு கோவத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே முத்து சொல்கிறாரு, எங்கள் அம்மாவை பற்றி எனக்கு தெரியும், அவங்க சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தான், கோவம் வந்தால் உடனே ரூமுக்குள்ளே போய் கதவை தாப்பா போட்டுக்குவாங்க, அப்புறம் கோவம் குறைஞ்சோடனே வந்துச்சு எந்திரிச்சு வெளியில் வந்துடுவாங்க, அதனால் கொஞ்சம் நேரம் அமைதியாக விட்டா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க அப்படி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் ஏங்க அப்படிலாம் விட முடியாதுங்க, இப்போ கொஞ்சம் அவங்களுக்கு அசிங்கமாயிடுச்சுல, அதனால் வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்க போகிறாங்க கோவத்தில், மாமா வேற பேச மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அந்த கோவத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிட போகிறாங்கங்க, சரி வாங்க நம்ம மாமா கிட்ட போய் பேசுவோம், அவர் போய் கூப்பிட்டானாதான் வெளியில் வந்துடுவாங்கல்ல அப்படி சொல்லிட்டு போயிட்டு முத்துவும் மீனாவும் அண்ணாமலைகிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் போய் கூப்பிட்டாதான் அம்மா வெளியில் வருவாங்கன்னு. அண்ணாமலை ஒரே பிடிவாதமாக சொல்லிட்டாரு, இவ்வளோ நாள் அவள் பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சு மன்னிச்சு விட்றதுனால தான் அவள் மேலும் மேலும் தப்பு பண்ணிகிட்ருக்கா, அவள் ஒரு குடும்ப தலைவியாக ஒரு மாமியாராக ஒரு நல்ல அம்மாவாக நடந்துக்கிறதுக்கு யோக்கியதையே கிடையாது, அவளை இப்படியே விட்டோம்னாக்கா ரொம்ப இதாக போயிடுவா, நான் இனிமேல் பேச போகிறது கிடையாது, உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் போய் பேசுங்க, கூப்பிடுங்க, ஏதோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. முத்துவும் மீனாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. இந்த பக்கம் கதவை தட்டின கோஷ்டியெல்லாம் அது அது போய் படுத்துருச்சு போல், ஆளை காணும். இப்போ இதோட முடிச்சிருக்காங்களா, நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. விஜயா வெளியில் வந்துட்டாங்க போல். முத்து வந்து மனோஜிக்கிட்ட என்ன சொல்கிறாரு, என் பொண்டாட்டிகிட்ட மன்னிப்பு கேளு, அவள் நகையை எடுத்து வித்தியெல்லாம் மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறாரு. மனோஜ் சொல்கிறாரு நான்லாம் கேட்க முடியாதுன்னு. அதுக்கு ஒன்றே விஜயா வந்து என் புள்ள ஒன்றும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, கேட்க மாட்டான்னு சொல்கிறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, என் புருஷன் போய் என்னத்துக்கு மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், கேட்க மாட்டார் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. நகையை திருடி விற்றுருக்க, மீனாவோட நகையை திருடி விற்றுருக்குறான், அப்புறம் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதுக்கு உடனே நம்ம விஜயா சொல்கிறாங்க, இவ்வளவு பட்டு கூட புத்தி வரல அவங்களுக்கு. என்ன சொல்கிறாங்க, என் புள்ள என்னத்துக்கு அவள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும், அவள் என்ன அவங்க அப்பா வீட்டில் போட்ட நகையை எடுத்துகிட்டு வந்தா நாங்கள் விற்றுட்டோம், என் புருஷன் பணத்தை கொண்டு போய் அவள் வீட்டில் கொடுத்து நகை வாங்கி போட்டுக்கிட்டு வந்தா, என் மாமியார் வாங்கி கொடுத்த நகையை தான் வச்சுருக்கிறா, அவளோட நகை கிடையாது இது, அவள் அம்மா வீட்டில் போட்ட நகையை ஒன்றும் நாங்கள் விற்கலை, எங்கள் வீட்டு நகையை தான் நாங்கள் விற்றுருக்கோம், நகை நகைன்னு சொல்லி வீட்டில் ஒரு பிரச்சனையே உண்டு பண்ணிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் உள்ள வளையல் ஏதோ செயின் எல்லாத்தையும் கழட்டி மீனா மேலே தூக்கி இப்படி எறிகிறாங்க. மீனா மேலே போய் உழுவுது.
இதோட முடிச்சிருக்காங்க. இன்னும் கூட திருந்தலைங்க இந்த விஜயா, இவ்வளவு பட்டு கூட திருந்தலைங்க இவ்வளவு. ஆனால் நல்லா கேட்குறாரு அண்ணாமலை, இவ்வளோதையும் பண்ணிவிட்டு நான் நல்லவ மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்க, உன்னை நம்பி உன் கூட குடும்பம் பண்ணவே எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாரு. அப்படியே தான் சொல்கிறாரு, பயமாக இருக்குது உன் கூட குடும்பம் பண்ணுறதுக்கு, நீ அவனுக்காக வேண்டி என்ன என்ன வேணாலும் பண்ணிவிடுவ, எனக்கு பயமாக இருக்குது உன் கூட குடும்பம் பண்ணுறதுக்குன்ட்டார் அண்ணாமலை. இதோட வேறு கேள்வி என்ன கேட்கணும்? நீ எல்லாம் நீ மனுஷியா, நீ பொம்பளையா, நீ எல்லாம் குடும்பம் பண்ணுற பொம்பளையா, நீ ஒரு நல்ல மாமியாராகவும் நடந்துக்க தெரியல, ஒரு நல்ல ஒரு அம்மாவாகவும் நடந்துக்க தெரியல உனக்கு, நல்ல ஒரு பொண்டாட்டியாகவும் நடந்துக்க தெரிலன்ட்டார். இதோட வேற என்ன கேட்கணும்? மருமகளுக்கு எதுக்கு அசிங்கப்பட்டாங்களா? அப்போ கூட திருந்தலை பாருங்கள், இப்போவும் மனோஜுக்கு தான் சப்போர்ட்டு. இதோட இருக்குது. மீனா எதுக்கா? மீனா தான் வைராக்கியக்காரவங்களாச்சே, அந்த நகையை தூக்கி கொடுத்துட்டு எனக்கு நகை பாட்டி போட்ட நகையும் வேணாம், நீங்கள் காசு கொடுத்து வாங்கி போட்ட நகையும் எனக்கு வேணாம் அப்படின்னு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. பார்க்கலாம் என்ன தான் ஆகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நகை மேட்ரு அப்படியே நகை இழுத்துக்கிட்டே போனோன்னா பெரிய பூகம்பம் ஆக போகுதுன்னு நினச்சோம், ஆனால் சப்புன்னு முடிச்சிட்டாங்க. பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை பழத்தால் முத்து கண்டுபிடிச்சிட்டாரு உண்மையை. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.